Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.06.2025 ஞாயிற்றுக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம், வாஸ்து. இன்றைய தினம் மக்களில் பலருக்கும் வாஸ்து பற்றி தெரிந்திருக்கிறது. வடக்கு கிழக்கு நல்லது, தெற்கு மேற்கு கெட்டது, எந்த இடத்தில் வாசல் வைக்க வேண்டும், எந்த இடத்தில் கழிவறை, எந்த இடத்தில் நீர், எந்த இடத்தில் சமையல், இவையெல்லாம் பலருக்கும் தெரிந்திருக்கிறது. இப்படியே போனால் இன்னும் சில நாட்கள் கூட தேவையில்லை. இப்போதே யாரேனும் நிலம் வாங்கி வீடு கட்டுவதாக இருந்தால் அவர்களே வாஸ்து பார்த்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு அறிவு பெருகிவிட்டது. இருப்பினும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கிறது அவர்களுக்கு. அதில் ஒன்று, லிஃப்ட், மின் தூக்கி எங்கே அமைய வேண்டும்? ஒரு சிலர் தென்மேற்கில் அமைய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த புத்தகங்களெல்லாம் படித்துவிட்டு ஆராய்ந்து பார்த்து அதனால் பெற்ற அறிவை பயன்படுத்தி வேலை செய்பவர்கள் தென்மேற்கு பாரம் இருக்க வேண்டும், லிஃப்ட் அங்கேயே இருக்காது, மேலும் போகும், அப்படி ஒரு வெற்றிடம் உண்டாகும், அது தப்புதானே அவர்கள் முன்வைக்கும் ஒரு பதில் இது. இது ஓரளவு உண்மை இருந்தாலும் முழு உண்மையாக இல்லை. இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த பலராலும் முடியவில்லை. அதுதான் பிரச்சனை. சற்று கவனமாக கேளுங்கள். ஒவ்வொரு திசையிலும் எப்படி இருக்க வேண்டும்? வடகிழக்கு பாரமற்று, அதைவிட சற்று பாரம் வடமேற்கு, அதைவிட சற்று பாரம் அதிகம் தென்கிழக்கு, அதைவிட கூடுதல் பாரம் தென்மேற்கு. ஆக நாலு முனைகளிலும் தென்மேற்கு தான் அதிகமாக பாரம் இருக்க வேண்டும் என்று வாஸ்து சொல்லுகிறது. அனைத்து வாஸ்துவும் அப்படித்தான். இதில் எந்த வாஸ்துவும் மாற்றமே இல்லை, எல்லாம் அப்படித்தான் சொல்லுகிறது. இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அந்த லிஃப்ட் மேலே போகும்போது வெற்றிடம் உண்டாகிறதே, வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தெற்கு மேற்கு குறுகி இருக்க வேண்டும், வடக்கு கிழக்கு விரிந்திருக்க வேண்டும் என்று, இது விரிந்து விடுகிறதே என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
பகல் இரவு ஏன் உண்டாகிறது? பூமி கிழக்கு நோக்கி சுற்றுவதால். விஞ்ஞான உண்மை. அப்படி கிழக்கு நோக்கி நாம் செல்லும்போது ஒரு பள்ளத்தை நோக்கி நாம் விரைவாக நகர்கின்றோம். அந்த நேரத்தில் முகத்தை முன்னுக்கே கொண்டு போனால் கீழே விழுவோம், பின்னே பாரம் போட்டால் நிற்போம். இதுதான் வாஸ்துவின் அடிப்படை. எனவேதான் மேற்கு பாரம் என்று சொன்னார்கள். புரிந்து கொண்டீர்கள். அடுத்து இந்த பாரம் என்று அந்த இது இந்த லிஃப்ட் மேலே போகும்போது வெற்றிடம் ஏற்படுகிறதே என்பது உங்கள் கேள்வி. இருந்தால் என்ன? அதை தாங்குவதற்கு நாம் ஒரு பில்லர் போடுகிறோமே, 4 பில்லர், அதனுடைய பாரம் தென்மேற்கில் தானே இருக்கிறது. ஆகவே முதல் இடம் லிஃப்ட் நீங்கள் போடுவதாக இருந்தால் முதல் இடம் தென்மேற்காகத்தான் இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் தென்கிழக்காக இருக்கலாம், தவறு இல்லை. இந்த இரண்டு இடங்கள் நல்லது. இந்த இரண்டில் தென்மேற்கு மிக மிக நல்லது. புரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நீங்கள் பாராட்டு பெறும் நாள் இந்த நாள். உங்களுக்கு கொடுத்த வேலையை நிறைவாக செய்து முடித்து நற்பெயர் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் எண்ணம் ஈடேற கடுமையான முயற்சி, கடுமையான உழைப்பு இன்று இருக்கிறது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை, நீங்கள் எதிர்பார்த்தது பூரணமாக கிடைப்பதாக காட்டவில்லை. கூடுதல் கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய பேச்சை பேசி, அதனினும் முக்கியமாய் எந்த பேச்சை பேசக்கூடாதோ அந்த பேச்சை அந்த இடத்தில் பேசாமல் இருந்து உங்கள் காரியத்தை நீங்கள் சாதித்து கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்று பட்டம் பதவி உயர்வு உண்டு. ஒரு சாதனையை நிகழ்த்தி அதன் மூலம் இந்த நன்மையை பெறுவீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, தவிர்க்க முடியா நஷ்டம், தவிர்க்க முடியா விரயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். சற்று கவனம். கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முழுமையான லாபத்தை, முழுமையான வெற்றியை பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த வேலையை முடிப்பதற்கு, நல்லபடியாக முடிப்பதற்கு எது அத்தியாவசிய தேவையோ அதை இன்று நீங்கள் பயன்படுத்துவீர்கள். நல்லபடியாக எடுத்த செயல் முடியும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் லட்சியத்தை எட்டுவீர்கள். பல நாட்களாக தொடர்ந்து பணியாற்றி வந்த நீங்கள் இன்றைய தினம் எதை நினைத்து பணியாற்றினீர்களோ அதனை பெறுவீர்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒன்று உங்கள் பேச்சு. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதற்கேற்ப கடைசி நேரத்தில் உங்களது ஒரு பேச்சால் வெற்றி வாய்ப்பை இழக்கும் சமயம் ஏற்படலாம். இதில் கவனம். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் நாளாக காட்டுகிறது. இந்த வேலைக்கு, இந்த இடத்திற்கு இவர்தான் தகுதியானவர் என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை தேர்ந்தெடுக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாரா நஷ்டம் இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. உச்சபட்ச கவனம் தேவை.
மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்கள் பாராட்டையும் பெறும், பணத்தையும் தரும். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.